என் பேர் N.S. Nithya. இன்றைக்கி நாம் Two Wheeler லைசன்ஸ் வாங்கினதை பற்றி, நான் வாங்கினதை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். Two Wheeler ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட கற்றுக்கிட்டேன் சின்ன வயசுலேயே. ஒரு 11வது 12வது படிக்கக்குள்ளேயே மாமா வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டில் பைக் இருக்கும், அதை எடுத்து கற்றுக்கிட்டேன். இந்த எங்கள் பிறந்த வீட்டில் அப்பா அதுக்கெலாம் அலோவ் பண்ணல, பைக்கெலாம் ஓட்டுறதுக்கு அலோவ் பண்ணல. அதனால் மாமா வீட்டுக்கு லீவுக்கு போகும்போது அங்கே மாமாவோட பைக் எடுத்து ஓட்ட கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்தோடனே இங்கே ஒரு கிராமம் அப்படிங்கிறதுனால வண்டி கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு என்கிட்ட வண்டி கிடையாது. லைசன்ஸ் முதல்ல வாங்கின பிறகு தான் வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு லைசன்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தேன். லைசன்ஸ் வாங்குறதுக்கு வண்டி ஓட்டி காமிக்கணும்ல, அதுக்கு வண்டி கிடையாது. யார்கிட்டையும் கேட்டால் யாரும் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் ஒரு நெல் குடோன் இருக்குது, அங்கே நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்ருந்தாங்க. அவங்கள்ட்டேருந்து ஒருத்தவங்க இடம் வாங்கி கொடுத்தாங்க, ஒரு TVS 50. அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன், புகை புகையாக வந்துச்சு. அதை எடுத்துகிட்டு போய் எப்படியோ எட்டு போட்டு காமிச்சு லைசன்ஸ் வாங்கிட்டேன். திருப்பி அவங்கள்ட்ட ரிட்டன் பண்ணும்போது ரொம்ப நன்றி சொன்னேன். அப்புறம் ஒரு 50 ருபீஸ்க்கு பெட்ரோல் போட்டுங்கன்னு கொடுத்தேன். அந்த நேரத்தில் அவங்க உதவி பண்ணாங்க. எத்தனையோ பேர் நமக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாலும் அவங்க தான் உதவி பண்ணாங்க. அதனால் அவங்கள என்றைக்கும் மறக்கவே முடியாது. யாரோ எவரோ தான் உதவி பண்ணுறாங்களே. பக்கத்தில் இருக்கிறதுல நிறைய பேர் இருந்தாங்க, ஆனால் யாருமே பைக் கொடுக்கல. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி லைசன்ஸ் வாங்கிட்டேன். அப்புறம் பைக்கும் கவர்மெண்டில் கொடுத்த மானியத்தில் பைக்கும் வாங்கிட்டேன். இந்த லைசன்ஸ் வாங்கின கதையை இப்போயும் நினச்சி பார்த்துப்பேன். நான் இப்போ யாருக்கும் பைக் யாரோ கொடுக்குறதே கிடையாது. ஏன்னா எல்லார்ட்டையுமே பைக் இருக்குது. அதனால் நான் யாரோ யாருக்கும் கொடுக்கறதில்ல. சும்மா கேட்டால் கூட கொடுக்கறது கிடையாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வாங்கியிருப்போம். அந்த நேரத்தில் ஒருத்தவங்க கூட உதவி பண்ணலையேன்னு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் யாரோ எவரோ அவங்க கொடுத்து உதவி பண்ணி அந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு எப்போதுமே நான் நன்றியாக இருப்பேன். நீங்களும் ஆபத்தில் யாராவது இருந்தாங்க, உதவி ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்னா உதவி செய்யுங்க. அவங்க உங்களை காலத்துக்கும் மறக்க மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.